ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் THIRUVALLUR 360 Jagadish. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் கிட்ட இருக்க பூச்செட்டிப்பட்டுன்ற கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து ஹோம்மேட் சாம்பிராணி வந்து ரெடி பண்ணுறாங்க. தென் அவங்களே வந்து மிஷின் வாங்கி அவங்க வீட்டில் வச்சு அதை மேக் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து ஆர்கானிக் முறையில் வந்து அதை தயாரிக்கிறாங்க. நிறைய மூலிகைகளை வச்சு ஆட் பண்ணி அது மூலமாக அவங்க ரெடி பண்ணி தராங்க. தென் இவங்க வந்து அதை கடைகளுக்கும் சப்ளை பண்ணுறாங்க, வீட்டுங்களுக்கும் சப்ளை பண்ணுறாங்க. ஹோம் டெலிவரியும் இருக்குது. பட் நீங்கள் வந்து கொஞ்சம் பஞ்ச் ஆஃப் ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க நம்பரை வந்து நான் வீடியோவில் கொடுக்குறேன். தென் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவங்க வந்து கொடுக்குறேன். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நாம அவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க. அதுக்கு தான் அவங்களே இருக்கிறாங்களே. நீங்க நீங்களாவே வாங்க. யாரோட அடையாளத்தையும் நீங்க எடுத்துக்காதீங்க. உங்களோட அடையாளத்தை இந்த உலகத்துக்கு நீங்க பதிவு பண்ணிட்டு போங்க. பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இவங்க தான் வந்து அந்த ஆர்கானிக் முறையில் வந்து சாம்பிராணியை வந்து வீட்டிலே மேக் பண்ணுறாங்க. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து மேக் பண்ணுறாங்கன்றது நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து எந்தெந்த சாம்பிராணி, அதே மாதிரி அது எந்தெந்த முறையில் வந்து மேக் பண்ணி கொடுக்குறீங்க, அது மட்டும் சொல்லுங்க.
நம்ம பண்ணுறத வந்து கப்பு சாம்பிராணி பண்ணுறோம்ப்பா. மூலிகை வந்து 108 மூலிகை போட்டு கப்பு சாம்பிராணி தயாரிக்கிறோம். அப்புறம் வந்து பஞ்சகாவிய விளக்கு, மாட்டு பசுந்தானத்தில் பண்ணுற பஞ்சகாவிய விளக்கு, அப்புறம் வந்து கற்பூரம்.
ம் ம்
இந்த 3 பொருளும் வந்து நம்ம தயாரிக்கிறோம். எங்கள் வீட்டில் வந்து கற்பூரம் மிஷின் இருக்குது, அப்புறம் கப்பு சாம்பிராணி மிஷின் இருக்குது. இந்த ஐடியா வந்து யூடியூப் மூலியமாக பார்த்து தான் வந்து எனக்கு இது பண்ணலான்னு தோணுச்சு. இது எடுத்து இப்போ பண்ண ஆரம்பிச்சு நல்லா ஒரு பெனிஃபிட் தான் இருக்குது.
ம்
நஷ்டம் இல்லாத தொழில்.
சரி, ஓகே. சரி, அப்புறமா வந்து நீங்கள் அந்த மூலிகை ஆட் பண்ணுறீங்களே, துளசி அந்த மாதிரி, அது என்னென்ன இது?
ஆமாம், அது வந்து இந்த கப்பு வந்து தயாரிக்கிறது வந்து மரத்தூள், கரித்தூள் இதில் தயாரிக்கிறோம். அதில் வந்து உள்ள ஃபில்லிங் மட்டும் வந்து நொச்சி, நொணா, நம்ம துளசி, ஆவாரம்பூ, கடுக்கா இதெல்லாமே சேர்த்து ஒரு 16 மூலிகைகளை தயாரித்து அதில் வந்து ஃபில்லிங் பண்ணி தரோம். அதை ஃபில் பண்ணி தர்றதால வந்து நல்லா வந்து லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஸ்மா இருக்கிறவங்க கூட வந்து அதை சுவாசிச்சாக்கா வந்து நல்லா நல்லா இருக்கும் மூலிகை மூலியமாக தர்றதால. இந்த பர்ஃப்யூம் ஐட்டங்கள்லாம் போட்டு கொடுத்தா கண் எரிச்சலும், லங்ஸ் ப்ராப்ளமும், இருமல், தும்பல் இது மாதிரிலாம் ஏற்படும்.
ம்
இது நம்ம மூலிகையால் தர்றது வந்து நல்லா வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லது.
புரியுதுண்ணே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறவங்க. இவங்கள்ட்ட வந்து சில டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுப்போம். சார், நீங்கள் மொத்தம் எத்தனை பேருக்கா வேலை செய்கிறீங்க இங்கே?
நாங்கள் இப்போதைக்கு 2 பேரும் செய்கிறோங்க.
2 பேர் செய்கிறீங்க. நீங்கள் தான் இந்த மிஷின்லலாம் ஒர்க் பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆப்ரேட் பண்ணுறோம்.
சரி, இதில் எந்தெந்த மிஷின் அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களால்?
இப்போதைக்கு வந்து கப்பு சாம்பிராணி போட்டு நாங்கள் போடுறோம்.
இது ஆன் பண்ணுறோம்.
இதில் என்னென்னக்கா செய்வீங்க?
இது வந்து அங்கே மிஷின் ஓடுதுங்களா, இப்போ இது கலவெல்லாம் போட்டு எடுத்துருக்கோம்ல, அதை வந்து ஃபில் பண்ணிவிடுவோம்.
ஆ ஆமாம்மா. இதில் ஃபில் பண்ணி இதுலேருந்து ஷேப் வருதா?
ஃபில் பண்ணிவிட்டு
இதில் தான் வந்து நீங்கள் அந்த ஃபில்லிங்லாம் பண்ணுறீங்களா மசாலா?
ஃபில்லிங் வந்து இதில் தான் இந்த 16 மூலிகை ஃபில்லிங் வந்து.
இதோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுல தான் வந்து அவங்க ரெடி பண்ணுற அந்த ஆர்கானிக் மசாலாலாம் வந்து ஆட் பண்ணுறாங்க. இதுலையுமே இது தயாரிக்கவே இவங்க வந்து சில ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இதில் சேர்க்குறாங்க.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஒரு சாம்பிராணி மேக் பண்ணுறதுக்கு எத்தனை மூலிகை இருக்குன்னு பாருங்களேன் லைனா. இதை வந்து ஆவாரம் பூ சொல்கிறாங்க. இதில் என்னென்னு பாருங்க. இது மொத்தம் எத்தனை இருக்கு?
இது 108 மூலிகை.
108 மூலிகை. இவ்வளவும்
அந்த 108 மூலிகையும் பவுடர் பண்ணி நம்ம வந்து கப்பலை வந்து இது பண்ணி தரோம்.
புரியுதுண்ணே. இது மொத்தத்தையும் மூலிகை பண்ணி தான் வந்து இவங்க சாம்பிராணியை மேக் பண்ணுறாங்க. தென் நானுமே வந்து கொஞ்சம் இந்த வாசனை ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ நெடி வந்து தெரியல. ஓகேவா? எனக்கும் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஸ்மோக் அவ்வளோ செட் ஆகாது. சில டைமில் வந்து அதுவே எனக்கு கொஞ்சம் வந்து ஆக்வர்டாக ஃபீல் ஆகும். பட் இது வந்து நம்மளுக்கு வந்து நெடி அவ்வளோ தெரியல, வாசனை லிமிட்டடாக கரெக்டாக இருக்குது. தென் இது மூலமாக நம்மளுக்கு இவ்வளோ மூலிகை பொருளை வச்சு பண்ணுறப்ப இது மூலமாக நம்மளுக்கு கரெக்டாக தானே இருக்கும். தென் உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவை. அண்ணனுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுன்ற பொருளை வந்து இவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அந்த வீசிங் ப்ராப்ளத்தை கூட இந்த 108 மூலிகை மூலியமா வந்து அவர் குணமடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுல வந்து பர்ஃப்யூம் எல்லாம் கிடையாது. 108 மூலிகைன்றதால அதோட புகையை அவர் சுவாசிச்சாலுமே வந்து அந்த வீசிங் வந்து சரியாகிறதுக்கான இது மருத்துவ குணம் இந்த மூலிகைக்கு இருக்கு.
காய்ஸ், நான் ஒன்று ஆச்சரியமா சொன்னேன் பார்த்தீங்களா? அது வந்து இந்த விளக்கு தான். இது வந்து கிராஃப்ட் பண்ண மாதிரி அந்த குழந்தைங்களாம் வந்து நம்ம சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறப்ப பேப்பர் எடுத்து கப்பில் ஒட்டிட்டு ஷேப்பாக வர்றதுக்கு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இருக்குது இது பார்க்கறதுக்கு. இது வந்து எப்படி சொல்றது, ஒரு ரொம்ப ஆர்கானிக்காக வந்து இது செய்யணுன்ட்டு இதுல என்னென்ன ஆட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். நாட்டு மாட்டு சாணம், இது மாட்டோட கோமியம், நெய், பால், தயிர், இது மட்டும் வச்சு செஞ்சிருக்காங்க. தென் இதை வந்து கார்த்திகை தீபம், தென் வீட்டில் வந்து சில டைம்ல ஏதாவது ஒரு யூஸுக்கு பண்றதுக்கு வந்து இதை வச்சுக்கலாம். அதாவது சாமி கும்பிட்றதுக்கு அந்த மாதிரி. இதுல வந்து திரி நெய்யை போட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்களாம். இது இந்த விளக்கு பேருக்கு வேற பஞ்ச கவ்விய விளக்குன்னு சொல்றாங்க இது வந்து. ஓகேவா? இதுல நெய் திரி போட்டு ஏத்துனோம்னா எரிஞ்சு அந்த நெய் காலியாகிற டைம் காலியானவுடனே இந்த விளக்கம் வந்து சாம்பல் ஆயிடுமா. எவ்வளோ அது எப்படின்னு தெரியலன்னா ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பார்க்கணும். இது நல்லா இருக்கு.
Guys, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திருநூறு. இது வந்து எதால மேக் பண்றாங்க பார்த்தீங்கன்னா இந்த எருமாட்டு சாணம், தென் திருநீற்று பச்சை இலை, தென் வில்வம்னு சொல்லி சம் மூலிகைகளை வச்சு தான் வந்து இதை தயாரிக்கிறாங்க. இது வந்து நம்ம இந்த கோயிலெல்லாம் வாங்குறோம்ல சிலது இந்த பேக்கெட் திருநூறு போடுவாங்க பார்த்தீங்களா சிலர், அந்த மாதிரி திருநூறு கிடையாது. நிறைய குழந்தைங்களா பார்த்தீங்கன்னா நானுமே சொல்கிறேன், திருநூறு வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து வாயில போட்டுப்போம். அதெல்லாம் பேக்கெட்டில் வர்றது வந்து மோஸ்ட்டாக கெமிக்கலில் வரும்ல. இது வந்து கொஞ்சம் நேச்சுரலாக வந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி திருநூறும் யூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லது தானே, யூஸ் பண்ணலாம். கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எல்லாமே காமிச்சிருக்கோம். தென் இவங்க வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஆர்டரை போடுங்க, வாங்குங்க. இதுதான் நம்ம THIRUVALLUR 360.